சத்தியவசன நேயர்களுக்கு எனது காலை வணக்கங்கள் உரித்தாவதாக. இந்த நாளிலே பிரத்யட்சமான தேறுதல் என்கிற சிந்தனையை நான் உங்கள் முன்பாய் வைக்க விரும்புகின்றேன். ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் பரிசுத்த வேதாகமத்திலே இப்படி சொல்லுகிறது: நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி இவைகளையே சிந்தித்துக் கொண்டு இவைகளிலே நிலைத்திரு. நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி. அப்போஸ்தலனாகிய சிரேஷ்ட போதகன் பவுல் எபேசு பட்டணத்திலே ஆரம்பித்த ஒரு சபையை இளம் போதகனாகிய தீமோத்தேயுடத்திலே ஒப்படைக்கின்றார். இந்த தீமோத்தேயு என்கிற இந்த வாலிப சீஷனுக்கு அல்லது ஊழியனுக்கு அவனுக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவாதத்தை அவன் சரிவர செய்ய வேண்டும் என்பதற்கான ஆலோசனைகளை கொடுப்பது மாத்திரமல்ல, அவன் ஒரு வாலிபன் என்பதினாலே அவனுடைய வாழ்க்கையை அவன் சரிவர கையாள வேண்டும் என்பதற்கான ஆலோசனைகளையும் அவர் கொடுக்கிறார். அந்த சபையில் இருக்கின்ற, அந்த சமுதாயத்தில் இருக்கின்ற வயதிலே முதிர்ந்தவர்கள், அவனுடைய சக வயதிலே இருக்கிறவர்கள், அவனுக்கு கீழான வயதிலே இருக்கிறவர்கள், இவனுடைய வாழ்க்கையில ஏற்படுகிற முன்னேற்றத்தை, வளர்ச்சியை அவர்கள் காண வேண்டியது அவசியம் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே உணர்த்துகிறார். நீங்கள் அந்த அதிகாரத்தை மேலே இருக்கிற சில வசனங்களை பின்பு வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் அவர் சொல்கிறார், உன்னுடைய வாழ்க்கையிலே நீ ஏற்படுத்திக் கொள்கிற முன்னேற்றங்கள், உன்னுடைய வளர்ச்சி மற்றவர்களால் பார்க்கப்பட வேண்டும். அது பிரத்யட்சமான ஒன்று, அது பகிரங்கமான ஒன்று, அது ரகசியமாக உனக்கு உரியதாக மாத்திரம் நீ வைத்துக் கொள்ளக்கூடாது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், மறுபக்கத்திலே அவர் சொல்லுகிறார், நீ வளர்ந்திருக்கிறாயா, நீ முதிர்ச்சியை நோக்கி சரீரத்திலே அல்ல அல்லது வயதிலே அல்ல, உன்னுடைய அனுபவத்திலே நீ ஒரு கிறிஸ்தவனாக, கிறிஸ்துவின் குணாதிசயம் உள்ளவனாக நீ வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறாயா என்பதை மற்றவர்கள் பார்க்க வேண்டும். ஆங்கிலத்திலே புரோகிரஸ் என்கிறதான வார்த்தை காணப்படுகிறது. புரோகிரஸ் என்பது ஒரே நாளில் வருகின்றதா அல்ல. இந்த வளர்ச்சி ஒரே நாளில் வராது. நான் இப்பொழுது எதை குறித்து சொல்லுகிறேன் என்ற கேள்வி உங்களிலே ஒரு சிலருக்கு எழும்பலாம். ஒவ்வொரு மனிதனும் பாவத்திலே கட்டுப்பட்டவனாக, கட்டுண்டவனாக இருக்கிறான்.
பாவத்தில் இருக்கிற மனிதன் தன்னை தானே விடுவித்துக் கொள்ள முடியாது என்பதினாலே இறைவன் இயேசு பரம்பிட்டு இந்த பூலோகத்திற்கு வந்து மனித ரூபத்திலே சிலுவை சென்று தம்முடைய இரத்தத்தை சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து இன்றைக்கு யார் யாரெல்லாம் தன்னை நோக்கி ஆண்டவரே என் பாவங்களை மன்னித்து என்னை ஏற்றுக்கொண்டு உன் நீர் சிலுவையிலே பாவத்தின் தண்டனைக்காக சிந்தி சிந்தி அந்த இரத்தத்தினாலே என்னை கழுவி சுத்திகரியும் என்று கேட்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் அவர் தம்முடைய பிள்ளைகளாக மாற்றுகிறார் என்று வேதம் சொல்கிறது. பிள்ளைகளாய் நாம் அவருக்குள்ளே வந்தால், பிறந்தால் நாம் வளர வேண்டியது அவசியம். நாம் அவருடைய குணாதிசயங்களை தரித்தவர்களாக, நம்முடைய பாவ சுபாவத்தை விட்டு விலகுகிறவர்களாக, நம்முடைய உதவாத தேவையற்ற பொருத்தமற்ற பழக்க வழக்கங்களை நாங்கள் விடுத்து கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய அந்தஸ்துள்ளவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். இதற்கு உதவியாகத்தான் அவருடைய வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார். அவரோடு கூட ஜெபித்து நாங்கள் பலத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு ஜெபிக்க கற்று தந்திருக்கிறார். நாங்கள் அவருடைய வழியிலே நடக்க எங்களுக்கு தேவையான ஆன்மீக சக்தியை தரும்படி தம்முடைய ஆவியானவராகிய பரிசுத்த ஆவியானவரை தந்திருக்கிறார். சபை என்கிற ஐக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார். அதே வேளையிலே சபையின் ஊழியர்களாக போதகர்களாக நம்மை வழிநடத்தும்படி அநேகரை நமக்கு தந்திருக்கிறார். இப்படி நாம் அவருக்குள்ளே வளர அவர் எதிர்பார்க்கிறார். அவருக்குள்ளே நாம் முதிர்ச்சி அடைய வேண்டும். அவருடைய சுபாவத்தை தரித்து கொண்டவர்களாக நாங்கள் மாற வேண்டும் என்றதினாலே அவர் நமக்கு பல ஒத்தாசைகளை புரிந்து வருகிறார். இந்த மாற்றம் நாளுக்கு நாள் நமக்குள்ளே உருவாக வேண்டியது அவசியம். இது படிப்படியானது. ஒரே நாளில் இந்த மாற்றம் நமக்குள்ளே வராது. ஆகவே நம்முடைய ஜீவிய நாட்களிலே நாங்கள் பிடிவாதமாக நான் இப்படித்தான் இருப்பேன், இப்படித்தான் செய்வேன் என்று ஒரு பிழையான காரியத்தை பிடித்து கொண்டு உட்கார்ந்திராமல் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் அதை விட்டு வெளியிலே வர வேண்டியது அவசியம். பாருங்கள், உதாரணமாக நாங்கள் ஒரு இடத்துல விழுந்து விட்டோம் என்று வைத்துக் கொள்வோம். நாங்கள் சறுக்கி விழுந்து விட்டோம். அந்த இடத்துல சேறு இருக்கிறது. யாராவது ஒருவர் சொல்லுகிறார், நீ அந்த இடத்துல இருந்து எழும்பு, அங்கே சேறு. இல்லை இல்லை அது சேராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதிலான் இருப்பேன் என்று சொல்லி நாங்கள் பிடிவாதமாக இருந்தால் அது பொருத்தமானதா அல்ல, இல்லையா? அதே போல இது ஒரு சின்ன உதாரணம். ஆனால் இதே போல தான் நாங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாங்கள் சில வேளைகளில் எங்களுடைய வாழ்க்கையில சில தவறான பிடிவாதமாக நாங்கள் சில காரியங்களை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதை விட்டு விலக நாம் விருப்பம் இல்லை. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அவருடைய வார்த்தைக்கு பொருத்தமில்லாத காரியங்களை விட்டு நாம் விலகி அவருக்கு பொருத்தமானவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். உதாரணமாக, நான் ஒரு முற்கோபக்காரனாக இருந்தால் நான் இப்படித்தான் இருப்பேன், இது என்னுடைய சுபாவம், நான் மாற மாட்டேன் என்று நாங்கள் அடம்பிடிக்காமல் நாங்கள் வேத வசனம் அதை குறித்து என்ன சொல்கிறது? கோபம் என்பது ஒரு உணர்வு, அது எல்லாருக்கும் வரக்கூடியது. ஆனால் வேதம் சொல்கிறது, நாங்கள் கோபம் கொண்டாலும் நாங்கள் பாவம் செய்யக்கூடாது. அப்படியானால் என்னுடைய சுபாவம் கோவப்படுகிறதா இருந்தாலும் நான் மற்றவர்களை வேதனைப்படுத்தி, மற்றவர்களை அதனாலே குற்றப்படுத்தி, மற்றவர்களுக்கு காயம் உண்டாக்குறவனாய் நான் இருப்பேனே ஆனால் அது வேத வசனத்துக்கு புறம்பானது. ஆகவே நான் கோபத்தை விட்டு விலக வேண்டியது அவசியம். அவ இந்த கோபத்தை விட்டு நான் விலக நான் பழக வேண்டியது அவசியம். நான் கோபத்தை விட்டு விலகுகிறேன் என்பதை மற்றவர்கள் காண வேண்டும். அதைத்தான் தீமோத்தேயுவுக்கு பவுல் சொல்லுகிறார். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றங்களை கவனி, மற்றவர்கள் கவனிக்க இடமளி. மற்றவர்களுக்கு இன்னொரு வார்த்தையில் சொன்னால், மற்றவர்கள் பார்க்கத்தக்கதாக நீ முன்னேறி கடவுளுக்குள்ளே வளர வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க முடியாது. அதே போல நாமும் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை, கடவுளுக்குள்ளே முன்னேறுகிற வாழ்க்கையை நாங்கள் மறைத்து வைக்க முடியாது, மறைத்து வைக்க கூடாது. அது மாத்திரமல்ல, மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் காணத்தக்கதாக நீங்கள் வாழ வேண்டும். அது உங்களுடைய சபைக்குள்ளே, உங்களுடைய வீட்டுக்குள்ளே மாத்திரமல்ல, சமுதாயத்திலும் மற்றவர்கள் உங்களை காணும் பொழுது நீங்கள் இப்பொழுது வளருகிறீர்கள், நீங்கள் தேறுகிறீர்கள், வாழ்க்கையிலே இப்பொழுது அனுபவம் உள்ளவர்களாய் மாறுகிறீர்கள், உங்களுடைய வாழ்க்கை இப்பொழுது மாறி இருக்கிறது என்பதை அவர்கள் காண வேண்டும். அப்படி காணும் பொழுது அது இயேசுவை எப்படி இது நடந்தது என்பதை குறித்த ஒரு கேள்வி அவர்களுக்குள்ளே தோற்றுவிக்கும். கோபக்காரனாயிருந்த மனிதன் இப்பொழுது மாறியிருக்கிறானே, ஏமாற்றுக்காரனாயிருந்தவன் மாறியிருக்கிறானே, பொய்யனாயிருந்தவன் இப்பொழுது மாறியிருக்கிறானே, எப்படி இது நடந்தது என்று உங்களிடத்திலே வந்து விசாரிப்பார்கள். அப்பொழுது உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். நீங்கள் ஆண்டவர் உங்களுக்குள்ளே செய்த காரியங்களை அவர்களுக்கு சொல்லி சாட்சி பகர, இயேசுவுக்கு மகிமை உள்ளவர்களாய் வாழ உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆகவே மற்றவர்களுக்கு முன்பாய் தேறுகின்ற, வளருகின்ற, முதிர்ச்சி அடைகின்ற ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். அதைத்தான் கிறிஸ்து எதிர்பார்க்கிறார். அதை நமக்கு தர அவர் ஆயத்தம் உள்ளவராய், ஒத்தாசை புரிகிறவராய் இருக்கிறார். அவருடைய ஒத்தாசையோடு கூட அவருக்குள்ளாய் முதிர்ச்சி அடைவோமாக, தேறுவோமாக. பரிசுத்த பிதாவே, நாங்கள் உமக்குள்ளாக வளர, உம்மை போல மாற, உமக்குள்ளாக நாங்கள் வளருகிறதை மற்றவர்கள் காண, அவர்களும் எங்களை பின்பற்ற நீர் உதவி செய்வீராக. சாட்சிகளாய் எங்களை மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். தேறுகிறவர்களாய் விளங்குவோமாக.